Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வெளியாக உள்ள நிலையில் அரசியல் களம் தீவிரமாக சூடுபிடித்துள்ளது. திமுக தனது ஆட்சியை தக்க வைக்க பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றது. அதிமுக பாஜக கூட்டணி திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் நோக்கத்தில் திட்டமிட்டு செயல்படுகின்றது. நாம் தமிழர் மற்றும் தவெக கட்சிகளும் தங்களது ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தி தேர்தல் களத்தில் வலுவாக களமிறங்கியுள்ளன. இதனால் அரசியல் களம் அனல் பறக்க துவங்கியுள்ளது. சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் கடைசி நாளான இன்றைய நிகழ்வை அதிமுக புறக்கணித்தது. இதே நேரத்தில் பாஜக சார்பில் திமுக தேர்தல் வாக்குறுதிகள் மற்றும் அவர்கள் செயல்பாட்டை ஆல் ஃபெயில் என குறிப்பிட்டு ஒரு விரிவான ரிப்போர்ட் வெளியிடப்பட்டுள்ளது. பாஜக மாநில தலைவர் nainar nagendran சட்டமன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து திமுக மீது பரபரப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அவர் கூறுவது, திமுக அரசு எல்லாவற்றிலும் தோல்வியடைந்துள்ளது. வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதா என்பதை பற்றி திமுக நிர்வாகிகள் தாமே மாறுபட்ட கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதனால் திமுக அரசு தோல்வியடைந்தது என்பதை ஆல் ஃபெயில் என ரிப்போர்ட் தயாரித்துள்ளோம். இதை ஊடகங்கள் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஊடகங்கள் பணியாற்ற வேண்டும் என்கிறார். மேலும் திமுக சொல்லியது என்ன, செய்தது என்ன உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் இந்த ரிப்போர்ட்டில் இடம்பெற்று உள்ளன. சுமார் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவில்லை. துணை முதலமைச்சரை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக மகளிர்களுக்கு உரிமை தொகை வழங்கி இந்த ஐந்து வருட ஆட்சியை ஓட்டியுள்ளன. சட்டமன்றத்தை ஒரு விளம்பர பலகையாக மட்டும் பயன்படுத்தியுள்ளனர். தேர்தலுக்காக அரசு இயந்திரத்தையும் அரசு பணத்தையும் சட்டமன்றத்தையும் தவறாக பயன்படுத்தி வருகின்றனர். இதற்கான விளக்கங்களை இந்த ரிப்போர்ட்டில் வைத்துள்ளோம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த சந்திப்பின் போது பாஜக எம்எல்ஏக்கள் வானதி ஸ்ரீனிவாசன், காந்தி உள்ளிட்டோர் அவருடன் இருந்தனர். நயினார் வெளியிட்டுள்ள இந்த ஆல்ஃபெயில் ரிப்போர்ட்டில் விலைவாசி, பெண்கள் பாதுகாப்பு, வேலைவாய்ப்பு, சட்டம் ஒழுங்கு, பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம், மத நல்லிணக்கணம், சமூக நீதி ஆகிய துறைகளில் திமுக அரசு தோல்வி அடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். ஊழல் தொடர்பான பிரிவில் மட்டும் டிக்கடித்து பத்துக்கு ஒரு மதிப்பெண் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக தேர்தல் வாக்குறுதிகளில் எவை நிறைவேற்றப்பட்டன, எவை நிறைவேற்றப்படவில்லை என்பதையும் விரிவாக பட்டியலிட்டுள்ளனர். மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியாகும் முன்பே அரசியல் களம் பரபரப்பாகி கட்சிகள் தங்களது வியூகங்களை தீவிரப்படுத்தி வருகின்றன. திமுக தனது ஆட்சியை தக்க வைக்க முயற்சி செய்யும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அதை அகற்ற திட்டமிட்டிருக்கின்றது. நாம் தமிழர் மற்றும் தவெக கட்சிகளும் தங்களது வலிமையை வெளிப்படுத்தி தேர்தல் களத்தில் மல்லு கட்டுகின்றன. பாஜக வெளியிட்டுள்ள ஆல்ஃபெயில் ரிப்போர்ட் திமுக அரசின் செயல்பாட்டுகளை கடுமையாக விமர்சிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதனால் வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலை மேலும் தீவிரமாகி அரசியல் களம் அனல் பறக்கும் நிலையில் உள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.